உறக்கத்து நீள் மூடம் வைத்த சங்காரமும் சாத்திராதீதமாம் சுத்த சங்காரம் தொழிலற்ற கேவலம் பொய்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதேயம் பாடல் ஆயிரத்தி இருநூத்தி இருபது என்று நாம் சிந்திக்க உள்ளோம். மொத்தம் இந்த ஆறு சக்கரங்களை பத்தி இந்த பாடல்ல சொல்ல வருகின்றார். அதனுடைய அந்த பெட்டல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஒரு ஐம்பத்தி ஒன்னா என்னன்னு தெரியல, கேட்கணும் உங்ககிட்ட. ஏன்னா ஆறு ஆதாரங்களிலும் சக்கரங்களிலும் உள்ள ஐம்பத்தோரு எழுத்துக்களிலும் பராசக்தி பொருந்திருக்கின்றாள் அப்படின்னு ரொம்ப டீப்பா இன்டீரியரா சொல்றாரு, மைக்ராஸ்கோப் வச்சு சொல்றாரு. அந்த எழுத்துக்களின் உயிராக உள்ளவள் சக்தி, என்னனும் எழுத்துக்களுடன் கலந்து நிற்பவளுடன் கலந்து பொருந்தி நின்றான் சிவபெருமான்ட்டு கொடுத்திருக்கிற வார்த்தைகள் வந்து ரொம்ப அருமையா இருக்கின்றது. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்கய்யா.
பாடல் வந்து ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது.
திருச்சிற்றம்பலம். ஆயிரத்தி பத்தொன்பது. ஆமா.
சார் இருபதுன்னாரு, அதான் பார்த்தேன்.
ஆமாங்கய்யா. இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது பாடல் ஒலிக்கின்றது.
ஆகின்ற நாட்களை ஐம்பத்தொருவர்கள் ஆகி நின்றார்களில் ஆருயிராமவள் ஆகி நின்றாள் உடன் ஆகிய சக்கரத்து ஆகி நின்றானவன் ஆயிழை பாடி.
ஆகின்ற நாள்களை ஐம்பத்தொருவர்கள் ஆகி நின்றார்களில் ஆருயிராம் அவள் ஆகி நின்றாளுடன் ஆகிய சக்கரத்து ஆகி நின்றான் அவன் ஆயிலை பாடி. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தரத்திலிருந்து, ஆதியும் அந்தமுமாக சாதகருக்குள் வீற்றிருக்கும் இறைவியாகவே மாறிவிடுகின்ற சாதகர்கள் காலமாகவும் கலைகளாக இருக்கின்ற ஐம்பத்தொரு தத்துவங்களாகவும் ஆகி நிற்கின்ற போது அவருடைய ஆருயிராகிய இறைவியே இருக்கின்றாள். இவ்வாறு இறைவியாகவே ஆகி நிற்கின்ற சாதகருடன் இறைவியும் சேர்ந்து நின்று சக்தி மயங்களாக வீற்றிருக்கும் போது இறைவனும் அழகிய ஆபரணங்களை அணிந்திருக்கும் இறைவியுடன் சரிபாக சரிபாகமாக சேர்ந்து வீற்றிருக்கின்றார். இதன் உட்கருத்தாக சாதகருடைய ஆருயிராகவே இறைவி வீற்றிருக்கும் விதத்தை இந்த பாடலில் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சரவணன் ஐயா தளத்தில் கொடுத்திருக்காங்க. அருணை வடிவேல் முதலியார் கொடுக்கிற விளக்கத்தையும் பார்த்துருவோம்.
உலகம் தோன்றும் பொழுது பஞ்ச கலைகளிலும் நிற்கும் எழுத்துக்கள் ஐம்பத்தொன்றும் முதலில் முறையானே தோன்ற அவற்றிற்கு முதல்வர் ஐம்பத்தொருவரும் உடன் தோன்றி நிற்பர். அங்கனம் நிற்கும் அவர் எல்லாருக்கும் சக்தி உயிராய் உள் நிற்பாள். ஆகவே அவ்வெழுத்துக்களை பல்வேறு முறையில் தம்முட்கொண்ட சக்கரங்களிலெல்லாம் அச்சக்தி உயிராய் நிற்றல் பெறப்படுதலின் சிவனும் அவளிடத்து நீக்கமின்றி அச்சக்கரங்களில் நிற்பவனாவான். இதன் குறிப்புரையாக மூன்றாம் அடியை அங்கனம் ஆகி நின்ற அவள் நீங்காது நிற்கின்ற சக்கரம் என எடுத்துக்கொண்டு உரைக்க, பின்னிரண்டு அடிகளில் ஆகி நின்றாருடன் நாயகி சக்கரத்தாகி நின்றான் அவன் ஆயிலையோடே என்பதும் பாடமாய் உள்ளது. இதனால் சக்கரங்களாக அமைக்கப்படுவன யாவும் சக்தி சிவமே என்று தனியில்லை என்பது கூறி தனிப்பட்ட வேறு ஆற்றல் உடையவனாக கருதுதல் அறியாமையாதல் என்று விளக்கப்பட்டது கொடுத்திருக்கிறாங்க. அம்மா கௌரி அம்மா பாருங்களம்மா.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் வணக்கம். நந்தியம்பெருமான் திருவடி போற்றி, திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது. ஆகின்ற நாள்களை ஐம்பத்தொருவர்கள் ஆகின்றார்களில் ஆருயிராம் அவள் ஆகி நின்றாளுடன் ஆகிய சக்கரத்து ஆகி நின்றான் அவன் ஆயிழை பாடே. Translation. The Sanskrit alphabet contains fifty-one letters, commencing from A and ending with Sha. Shakti animates these letters in the company of Shiva. ஐம்பத்தோரு தேவியர்கள், ஐம்பத்தோரு அக்ஷரங்கள். நம்ம உடம்புல இருந்து வர ஒளி ஒளி வந்து ஐம்பத்தோரு ஒளிகளாக சொல்றாங்க. அந்த ஐம்பத்தோரு ஒளிகளுக்கும் ஐம்பத்தோரு தேவியர்கள் இருப்பதாகவும், அந்த ஐம்பத்தோரு ஒளிகளை இயக்குறதும் அந்த ஐம்பத்தோரு சக்திகள், அதோட வைப்ரேஷன் ஆகட்டும், அதோட எனர்ஜி ஆகட்டும், அதை இயக்கிறதாகட்டும், எல்லாமே தேவியர்கள் தான். அந் அது வந்து நம்ம மூலாதாரத்துல இருந்து சஹஸ்ரதலம் வரைக்கும் அந்த எழுத்து ஒளி எங்க அது உருவாகணுன்றது இருக்கு. அது எப்படி சொல்றாங்கன்னா, மூலாதாரத்துல நாலு இருக்கு, நாலு ஒளிகள் இருக்கு. அதே ம சுவாதிஷ்டானத்துல ஆறு, மணிப்பூரகத்துல பத்து, அநாகத்துல அநாகத்துல பன்னெண்டு, ஆஹ் விஷுதியில பதினாறு, உம் ஆக்ஞால ரெண்டு, சகஸ்திரதலத்துல ஒண்ணு. அந்த அந்த ஒளியோட கனெக்ட் ஆயிருக்க கிளான்ஸு, நாடி நாடிஸ், அந்த மாதிரி எல்லா அதோட கனெக்ட் ஆயிருக்க எல்லா அந்த மூ ஆதாரத்தோட கனெக்ட் ஆயிருக்க எல்லாமே அது அந்த ஒளியால இயக்கப்படும்னு சொல்றாங்க. மந்திரங்களும் வேதங்களும் அது மூலமா தான் உருவானதுன்னு சொல்றாங்க, அக்ஷரங்களை வச்சுதான்.
அது மட்டும் இல்ல, சக்கரத்துல சக்கரம்ன்றது நான் இங்க சிவ சக்கரம், அஹ் சிதம்பர சக்கரம், அதான் எந்த சக்கரத்துல எடுத்தாலும் அதுல அ- அக்ஷரங்கள் பொதிஞ்சு இருக்கும். அதனால அந்த சிவமும் சக்தியும் சேர்ந்து ஆஹ் சேர்ந்தே எல்லாமே அந்த எழுத்துக்களாக வ- வடிவமாக, இயக்க சக்தியாக, எனர்ஜி, வைப்ரேஷன் எல்லாமே, இந்த மந்திரங்கள் எல்லாமே வந்து சக்தியும் சிவமும் சேர்ந்தே இயங்குகிறார்கள் அப்படின்னு பாக்குறேங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சூரிய தேவரையும் வணங்கி அனைவரும் நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றிங்க.
நன்றிங்கம்மா, நன்றி கௌரிம்மா, மிக்க நன்றிங்கம்மா. கிருத்திகம்மா வாருங்கம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உம் ரத்னாயா, கௌரிமா எல்லாருமே இந்த பாடலுக்கு அழகான விளக்கங்கள் சொல்லியாச்சு. நம்ம ஒரு சில நுணுக்கம் மாத்திரம் பார்த்தா போதும். ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். இன்றைய பாடல் வந்து ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது. ஆகின் ஆகின்ற நாள். இதை வந்து நம்ம பிரிச்சு படிக்கும்போதே அர்த்தம் புரிஞ்சிடும். ஆகின்ற நாள் கலை ஐம்பத்தொருவர்கள் ஆகின் ஆகி நின்றார்களில் ஆறுயிரும் ஆமவள் அப்படின்னு சொல்றாங்க. முதல் இரண்டு பேர் ஆகின்ற நாள், எது ஆகின்ற நாள் பின்னாடி பார்க்கலாம். அப்புறம் மூன்றாவது வரையும் என்ன சொல்றாங்க, ஆகி நின்றாளுடனாகிய சக்கரத்தாகி நின்றானவன் ஆயிழையாமே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த முதல்ல ஒரு ஆகின்ற நாளை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆகி நின்றாளுடன் அப்படின்னா அவளை குறித்து சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு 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 விஷயம் இருக்கு. காலம் சொல்லப்படுகிறது, அந்த காலத்தில் நிகழக்கூடிய செயல் சொல்லப்படுகிறது. நின்றாளுடன் அப்படின்னா அவள் செய்யக்கூடிய ஒரு செயல் சொல்லப்படுகிறது. எந்த காலம் ஆகி நின்றாள், எதுவாகி நின்றாள் அல்லது எப்பொழுது ஆகி நின்றாள் அப்படின்னா இந்த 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 ஊழி ஊழி இருக்கும் போதும், ஊழி துவங்கும் போதும் அவளே இருக்கிறாள். ஊழி முடிந்து இந்த பிரபஞ்சம் தொடங்கும் போதும் படைக்கின்ற நாள் அதுவும் என்னதான் அப்படின்னா அவளாக தான் இருக்கு. அப்ப அந்த அந்த நாள்ல, எந்த நாள்ல இந்த சிருஷ்டி துவங்கக்கூடிய அந்த ஆதி ஆக இருக்கக்கூடிய அந்த நாள்ல அங்க போறாரு. நம்ம பிறக்கும் போதெல்லாம் சொல்லல, நம்ம அப்பா அம்மா பிறக்கும் போதெல்லாம் சொல்லல, இந்த யுகம் பிறக்கும் போது சொல்றாரு. அதுக்கும் முன்னாடி அந்த படைப்பு துவங்கக்கூடிய அந்த நாள், அதான் ஆகி நின்றாள் அப்படின்னு சொல்றாரு. ஆகி நின் ஆகின்ற நாள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எது ஆகின்ற நாள்? இந்த சிருஷ்டி துவங்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய அந்த நாள் ஆகின்ற நாள் கலை ஐம்பத்தொருவர்கள் ஆகி நின்றார்கள். அப்ப ஐம்பத்தி ஓரு கலைகள் அப்படின்னா என்னங்க, நீங்க பதினாறு கலை சொல்லியிருக்கீங்க, அறுபத்தி நாலு கலை சொல்லியிருக்கீங்க, இங்க ஒரு ஐம்பத்தி ஒண்ணு எதுக்கு சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அக்ஷரங்களை வந்து சொல்லுவாங்க. இந்த அக்ஷரங்கள் வந்து எப்படி துவங்கியதுன்னு சிவமகா புராணத்துல சில குறிப்புகள் இருக்கு. ஆஹ் சனத்குமாரர்கள் வந்து ஆஹ் சிவனை நோக்கி தவம் செய்யும் பொழுது அவங்க வந்து ஆஹ் ஆழ்ந்த தவத்துல இருக்கும்போது எம்பெருமான் தோன்றியதாகவும், அந்த ஆனாலும் இவர்களுக்கு உணர்வு எழும்பாது மீண்டும் தவத்தை ஆழ்ந்திருக்கும் போது அவர்களை எழுப்புவதற்காக அவருடைய உடுக்க வந்து அடிச்சதாகவும் அந்த டம டமாங்கிற சவுண்டு தான் ஐம்பத்தோரு அட்சமா பிரிஞ்சது. நிறைய புராணங்கள் புராணங்கள்ல நிறைய கதைகள் இருக்கு, இதுவும் ஒரு கதை. அப்ப அந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. அந்த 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 ஒலி அந்த ஒலியை ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களாக மாற்றினார். இந்த ஐம்பத்தி ஓரு நட்சத்திர நட்ச அக்ஷரங்களுக்கு அதிபதிகள் உண்டு. அந்த அதிபதிகளுக்கு உண்டான நாயகியர்கள் உண்டு. இந்த ஆஹ் நம்ம சக்தி பீடங்கள் பாக்குறோம் இல்லையா, இந்த சக்தி பீடங்கள்ல ஆஹ் ஐம்பத்தோரு சக்தி பீடம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு, ஒரு ஒரு தொகுப்பு இருக்கு. அந்த இந்த அக்ஷரங்களை மையமாக வைத்து அவர்களுக்கு உண்டான அந்த அக்ஷரங்களுக்கு உண்டான தேவியர், அந்த தேவியருக்கு உண்டான ஆஹ் நாயகர்கள், அவர்களுக்கு உண்டான கோவில் அப்படின்னு ஒரு ஒரு தொகுப்பு ஆஹ் ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த மாதிரி இந்த ஐம்பத்தி ஒருவர்கள் ஆகி நின்றார்கள். அப்போ அந்த அது வெறும் அக்ஷரம் இல்லை. ஏன்னா நம்ம பேசுறது வேணா வெறும் வார்த்தையா நின்றுடும். ஆனா இறைவனுடைய ஒலியிலிருந்து எழும்பக்கூடியது அந்த நாதமாக இருக்கக்கூடியது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒரு ஒரு அக்ஷரத்திற்கும் தேவியர் இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அப்போ அவர்கள் தான் ஆகி நின்றார்கள். அப்படி ஆகி நின்றார்களில் ஆறு உயிருமானவர். அப்ப அவங்க வந்து அதற்கு ஒரு வடிவம் கொடுத்திருக்காங்க, உரு கொடுத்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அதில் உயிராக நிற்கக்கூடியவள் யார் அப்படின்னா தேவிதான். இப்ப நம்ம எதுக்கு இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் இந்த அண்டத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அங்க நடந்தது அந்த ஆகாய வெளியில் இறைவனுடைய அந்த நாதம் எழும்பியது, அந்த நாதம் அட்சரமாக மாறியது, அந்த நட்சரம் அருவானது, அருவாக இருந்தது உருவாக மாறியது. அந் அத்தகைய அரு உருவுல வந்து உயிராக இணைந்தவள், உயிராக உயிர் கொடுத்தவள் யாரு அப்படின்னா அந்த தேவி. அத இந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஆர் ஆகி நின்றாள் உடனாகிய சக்கரத்தாகி நின்றாள். அப்ப அந்த எப்படி ஆகி நின்றாள்? அந்த ஐம்பத்தொருவருக்கு உயிராக நின்றவளுடன் நின்ற சக்கரத்தாகி நின்றானவன். அப்ப இந்த சக்கரங்கும் போது நம்ம இங்க உள்ள வந்துடணும். இந்த சுழல் சுழற்சிக்கு காரணமாக இருப்பவன் அப்படின்னு நம்ம ஒரு இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து நம்மளுடைய உடல்ல இதை வந்து பொருத்தி பார்க்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். என்ன சொல்றாங்க? இந்த அவளோடு கூடி, அப்ப அந்த சக்தி இருக்கா, அந்த சக்தியோடு இந்த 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 சக்கரத்தை வந்து நம்ம வந்து இருப்போடு சொல்றது வந்து ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நமக்குள்ள அந்த இந்த சக்கரங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஆனா அது இயங்க துவங்குவது வரைக்கும் அது இருப்பாகத்தான் இருக்கும். அது இயக்கம் இருக்காது, அது வாட்டுக்கு இருக்கும், அது வாட்டுக்கு அமைதியா இருக்கும். அதனோட எனர்ஜி எதுவும் நம்மளை தொந்தரவு செய்யாது. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே இருப்போம். பொண்ணு வாங்குவோம், பொருள் வாங்குவோம், உலகியல் இன்பத்துல துளைப்போம், ஆணவமா இருப்போம், அகங்காரமா இருப்போம், எல்லாம் பண்ணிட்டு இருப்போம், வேண்டாத வேலை அவ்வளவு பண்ணுவோம். ஆனா அந்த சக்கரங்கள் துவங்குறது எப்போ, அது அது எப்பொழுது உயிர் பெறும் என்றால், இந்த ஐம்பத்தோரு அட்சரத்திற்கு உயிராக இருப்பவளும் அந்த இடத்துல வந்து தன்னுடைய சக்தியை, இயங்கு சக்தியை கொண்டு வர வேண்டும். அது வரைக்கும் அது வெறும் இருப்புதான், அது ஒரு ஸ்தானம் தான். இங்க இருக்கு இங்க இருக்கு நம்ம சொல்லிக்கலாம் தான். அந்த சக்கரம் இயங்க துவங்கும் பொழுதுதான் நம்ம வந்து அதை உணர துவங்குகிறோம். அதனுடைய எஃபெக்ட் வந்து நமக்குள்ள மலர துவங்குகிறது. ஒரு ஒரு ஆதாரங்களுக்கு ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்கு, ஒரு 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 எதிர்வினை இருக்கு. அப்ப அந்த அந்த நிகழ்வை சொல்றதா நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஆகி நின்றால் உடனாகிய சக்கரத்தாகி நின்றான் அவன். அப்ப அந்த சக்கரத்துல அவன் இருக்கான். ஆனா அதை இயக்குறதும் யாரா இருக்கா அப்படின்னா ஆயிழையா பாடே, அவள் தான். பாடுன்னா உன்னோட ஒரே பாடா போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அப்போ யாரு அப்படின்னா அந்த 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 சக்கரங்கள் இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஆயிழை யாராக இருக்கிறாள் என்றால் இந்த ஐம்பத்தி ஓரு அட்சரங்களுக்கு உயிராக நின்ற தேவி அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு அங்கேயும் இங்கேயும் முடிச்சு போடணும்? ஏன்னா கௌரியம்மா சொன்ன மாதிரி இந்த ஐம்பத்தோரு அட்சரங்களும் நமக்குள்ள இருக்கு. இந்த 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 ஐம்பத்தி ஓரு அட்சரங்களுக்கு உண்டான தேவியர்கள் நமக்குள்ள இருக்காங்க. நம்ம அதை இயக்கும் பொழுது அங்கு உயிராக நிற்கக்கூடியவள். அப்ப நம்ம அவளை தேவியை வந்து எங்க இருந்தும் நம்ம தூக்கிட்டுலாம் வர வேண்டாம். அவ அவளே அங்க உள்ளதான் இருக்கா. நம்ம வேலை எல்லாமே கொஞ்சம் அதை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு செயல்தான். நிச்சயம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். அதற்கு என்ன பண்ணணும், வரிசையா சொல்லிட்டே வந்திருக்கிறாங்க. பக்தியின் மூலமாக அவள் சரண் புகும் பொழுது, அவளுடைய பாத கமலத்தில் பணியும் பொழுது நம்மால் அந்த விஷயத்தை உயிர் செய்ய முடியும். அப்போ நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்கு. அப்ப அண்டத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த அட்சரங்கள் இந்த பிண்டத்தில் நிரம்பி இருக்கிறது. இந்த பிண்டத்தில் நிரம்பி இருக்க அந்த அண்டத்துல நிரம்பி இருக்கக்கூடிய அட்சரங்களுக்கு உயிராக விளங்குவது யாரு அப்படின்னா தேவிதான். அத்தகைய தேவிதான் உனக்குள்ளேயும் உயிராக விளங்கி கொண்டிருக்கிறாள். அந்த அட்சரங்களுக்குள் அவளே உயிர்ப்பித்து தருகிறாள். அப்படி இருக்கக்கூடிய அவளோடு சக்கரங்களுடனாக நிற்கின்ற அந்த எம்பெருமானும் இருக்கிறான். அப்போ இருவரும் சேர்ந்து அந்த ஐக்கியத்தோடு இயங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரியான ஒரு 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 ஸ்திதிக்கு இருக்க முடியும், என்ன மாதிரியான ஒரு நிலையில வந்து நம்ம அந்த அவளை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை தூக்கி நமக்குள்ள வைக்கிறாங்க. ஆஹ் இது இது இருக்கு, உன்னுடைய உடல் வந்து சாதாரணமான உடல் இல்லை, நீ என்னமோ நினைச்சிட்டு இருக்க, இது எதுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு, ஆனா இது எப்பேற்பட்ட உடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ஒரு புனித தன்மையை, நம் உடல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை, அதனுடைய ஆழ்ந்த தத்துவத்தை வந்து இந்த இடத்துல வந்து ஆஹ் திருமூலர் நமக்கு சொல்லி தருகிறார். அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து இந்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி கிருத்திகா அம்மா. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அடர்த்தியான ஒரு இன்னும் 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 ஒரு இன்னும் ரெண்டு மூணு தடவை கேட்டு புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு ஒரு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஒரு சின்ன சந்தேகம். ஆஹ் இப்ப நம்ம மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம் இந்த ஆறு ஆதாரங்கள் ஒவ்வொன்றா முதல்ல மூலாதாரத்தை எழுப்பி அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஒரு தியான முறையில சொல்றாங்க. இது இப்படிதான் வரணுங்கிற ஒரு முறை இருக்கா, இல்ல இது மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகாமலே மணிப்பூரகத்துக்கு வந்துடும், இல்ல சுவாதிஷ்டானத்துக்கு வந்துடும், இந்த மாதிரி ஆறுல நடுவுல அப்படியும் இருக்காம, இல்ல மூலாதாரத்துல இருந்து தான் வருமா பொதுவாக கேட்க?
இது வந்து மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகாம ஆஹ் மணிபூரகமோ இல்ல சுவாதிஷ்டானமோ இல்ல அநாகதமோ வராது. ஆனா என்ன நடக்கும், நம்ம எந்த பிறவியில இருந்து நம்ம பார்க்கிறது வந்து ஜென்ம ஜென்மமா நம்ம இத தொடர்ந்து வருகிறோம் அப்படின்னு சொல்றோம். ஒரு சிலருக்கு ஆகியில கூட தடால்னு விழிப்பு வரலாம். ஆனா என்ன நடக்கும்னா அந்த கிளன்சிங் வந்து அதற்கு பிறகு முழுசா நடக்கும். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு பெரிய டனல் இருக்கு. அந்த டனல்ல வந்து ஏழு ஓட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாவது ஓட்டை திறந்துருச்சு. அப்ப காத்து புல்லாங்குழல் எடுத்துக்கோங்க, ஆறு ஓட்டை அடைச்சிருக்கு இல்ல அஞ்சு ஓட்டை அடைச்சிருக்கு. அப்போ ஒரு ஓட்டை திறந்துருச்சு, முன்னும் பின்னும் திறந்துருது. அப்ப என்ன ஆகும், காத்து அதோட சேர்ந்து போகும். சேர்ந்து போகும் பொழுது முதல்ல அந்த இடம் மாத்திரம்தான் நமக்கு ஆக்டிவேட் இருக்கிற மாதிரி செய்யும். ஆனா அது என்ன செய்யும், அந்த மொத்த குழலையும் அசைத்து பார்க்கும், அதனுடைய அசைவுகள். அப்போ ஒன்னொன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது எல்லா பகுதியும் ஆஹ் எல்லா ஆதாரங்களும் அந்த இடத்துல கிளன்ஸ் ஆகும், அந்த கிளன்சிங் நடக்கும்.
ஒரு சிலருக்கு அந்த புகை மூட்டம் மாதிரி லேசான ஒரு ஒரு மறைப்பு தான் இருக்கும். அததான் திரோதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மறைப்பு வந்து டக்குன்னு கூட விலகிடும், அந்த வெளிச்சத்துல விலகிடும், அந்த தேவியினுடைய கருணையில விலகிடும். அப்ப அதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு அப்படி இருக்காது. என்ன நடக்கும்னா ரொம்ப கர்ம வினைகள் ஜாஸ்தியா இருக்கும், சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்ப வந்து ஏதாவது ஒரு தவறான தொடுகையினால இல்லைன்னா ஒரு தவறான ஒரு அப்ரோச்னால ஏதாவது ஒரு ஆதாரம் அந்த மாதிரி ரொம்ப வேகமா சுழல ஆரம்பிச்சுன்னா அந்த இடத்துலதான் ஒரு சில பித்து நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆஹ் மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் திருப்பி திருப்பி என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து குருமார்கள் முன்னாடி நடக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் என்ன இவங்களுக்கு எந்த மாதிரியான ஆதாரத்துல இவங்க இருக்காங்க, இல்ல இவங்களுடைய கர்ம வினை என்ன, இவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் ரொம்ப அழகா பார்க்க முடியும். ஆஹ் அதுக்குன்னு ஒரு சில லட்சணங்கள் இருக்கு, அதெல்லாம் வச்சு ரொம்ப எளிதா பார்க்க முடியும். சோ அத சொல்றதுனாலதான். மிச்சப்படி கீழிருந்து மேல வர்றதும் சரி, இல்ல தேவியினுடைய கருணைனால இங்க இருந்து அங்க நீங்க பாத்தீங்கன்னா காளிதாசருக்கெல்லாம் விசுத்தி தான் முதல்ல ஆக்டிவேட் ஆச்சு. ஆனா கீழ இருந்து அழகா கிளன்ஸ் ஆகி வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஆஹ் தொட்டோன்னு திறக்கிறதும் இருக்கு. ஆஹ் மொத்தத்துல எங்க துவங்கினாலும் நம்மளுடைய கர்ம வினை முடியும் பொழுதுதான் இது ஆரம்பமே ஆகும். ஆஹ் அந்த நேரத்துல உம் லேசான மறைப்பு தான் அப்படின்னா இது வந்து ஈஸியா கிளன்ஸ் ஆகி நம்ம மேல போயிடுவோம். இல்ல கொஞ்சம் ரொம்ப அதிகமானது இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்துல இது நடந்துருச்சு அப்படின்னா அது நடக்கணுங்கிறதும் ஒரு கட்டாயமா இருக்கும். அப்ப வந்து திசை திருப்பறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். உங்க கேள்விக்கு பதில் புரிஞ்சுதா ரத்னாயா? இல்ல என்ன கான்ஃபியூஸ்?
ஆமா, ஓரளவு போயுது. நன்றி நன்றி ஆமா விந்தியாமா வார.
ஆஹ் மன்னிக்கணும். இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து இந்த விஷ்ணு கிரந்தி, ருத்ரகிரந்தி, பிரம்ம கிரந்தின்னு சொல்றோம் இல்லையா? இதுல இந்த மூன்று மண்டலங்கள் இருக்கு. இந்த மூன்று மண்டலத்துல ஏதாவது ஒரு மண்டலம் ஆஹ் இருக்கக்கூடிய ஆதார புள்ளியை கூட ஆக்டிவேட் பண்ற யோக முறைகள் இருக்கு. ஆஹ் இப்போ ஆஹ் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் ஒரு மண்டலம், அப்புறம் அநாகதம், விசுக்தி ஆகிய அந்த மாதிரி அந்த மண் அந்தந்த மண்டலத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணா கூட அந்த மண்டலம் முழுக்க கிளன்ஸ் ஆகும் அப்படிங்கிற யோக முறைகளும் இருக்கு. நீங்க கிரியால உள்ள போனீங்கன்னா நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம்.
நன்றி நன்றி.
இந்தியாம்மா வாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாவது திருமந்திரம். ஆகி ஆகின்ற நாள்களை ஐம்பத்தி ஒருவர்கள் ஆகி நின்றார்களில் ஆருயிராம் அவள் ஆகி நின்றாள் உடன் ஆகிய சக்கரத்து ஆகி நின்றான் அவன் ஆயிழை பாடே. ஆயிழை பாடே. இதன் பொருள் சக்தியின் பக்கம். சக்கரம் இவன் சிவன், அதன் அட்சரம் சக்தி, உடல் ஈசன், உயிர் சக்தி. திருமந்திரத்தின் பொருள் உலக தோற்றம் நாள் முதலான எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்று. இவை அனைத்திலும் அன்னை கலந்திருக்கிறாள். அவற்றின் உயிரோடு பொருந்தி இருப்பவளும் அவளே. அவளுடன் பராசக்தியின் ஆற்றலாக பொருந்தி இருக்கிறான் பரம்பொருள். கழக வெளியீட்டில் மாயா காரிய உலகம் தோன்றும் நாள் முதற்கண் எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்றும் தோன்றும். இவற்றுள் அகர உயிராக நிற்பவள் அம்மையாகும். அவளுக்கு உடனாம் பொறி அமைப்பாகிய சக்கரமாக அமைந்து நின்றான் சிவன். அஃது ஆயிழை பக்கமாகும் என்பது பொருளாகின்றது. கலை என்ற சொல்லின் பொருள் அக்கரம், பாடு என்ற சொல்லின் பொருள் பக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி விந்தியாம்மா. கர்த்தனார் ஐயா வாருங்களே.
சார், நீங்க இந்த மூலாதாரத்துல இருந்து சகசர தலம் வரைக்கும் ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கிலீஷ்ல மூணு எழுத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க சார். இந்த ஓக்கு அடுத்து இருக்கிற எழுத்து பி, அதுக்கப்புறம் ஜே, அப்புறம் பி, பிஜேபி. என்னன்னா பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க போன ஜென்மத்துல எங்க இருந்தீங்களோ இந்த ஜென்மம் அங்கே இருந்து தொடங்கும் உங்களுக்கு. அப்படிதான் ஒரு புத்தகத்துல போட்டிருந்தது. அதுல வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்னு போட்டிருந்தது. நான் அதை ஒரு மூணு இங்கிலீஷ் எழுத்தா மாத்திருவேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த கௌரி அம்மா வாசிக்கும் போது இங்கிலீஷ்ல சொன்னாங்க, இந்த ஐம்பத்தி ஓரு எழுத்து அ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது அப்படின்னு சொல்லி ஷா அப்படிங்கிற எழுத்துல முடியுது ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரத்னா சார் கூட சேர்ந்து கந்தர் அனுபூதி அடிக்கடி படிப்பேன். அந்த ஆனா படிச்சேன், ஆனா எதுவும் ஞாபகம் இல்லை. கந்தர் அனுபூதியில ஐம்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கும். அதனாலதான் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ஒரு பாட்டா உருவாக்கினாரு. அது அருணகிரிநாதர் வந்து கிளியாக அமர்ந்து சொன்னதா ஒரு நம்பிக்கை, ஒரு கருத்து இருக்கு. அதே மாதிரி திருவாசகத்திலயும் ஐம்பத்தி ஒரு தலைப்பு தான். அப்புறம் வள்ளலார் வந்து கண்ணுக்கு தெரியும்படியான உருவத்துல வாழ்ந்ததும் ஐம்பத்தி ஒரு வருஷம். இப்படி ஐம்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறது வந்து நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தான் அந்த ஐம்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறது இருக்கு. அதனால வந்து அந்த ஷா அப்படிங்கிறது தான், இந்த ஷா அப்படிங்கிற எழுத்து எங்க தோன்றுதோ அங்கதான் ழா தோன்றும். நீங்க இப்ப நம்ம ஆயிழை அப்படின்னு எல்லாருமே படிக்கிறாங்க, ஆனா உச்சரிக்கிறது ஆயிழை அப்படின்னு உச்சரிக்கணும். இந்த ஆயிழைங்கிறதுக்கு என்ன பொருள்னா, நேரிழைங்கிறதுக்கு என்ன பொருளோ அதே பொருள் தான் ஆயிழை அப்படிங்கிறதுக்கும். அதே மாதிரி பக்கம் அப்படிங்கிறதுக்கும் படுதல், படுதல் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து தமிழ்ல இருக்கு. அதை கொஞ்சம் நெடிலா மாத்தி பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப சிறப்பான பாடல் இது. இதுல என்னன்னா எல்லாமே அம்மா தான் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி எல்லாமே அம்மாவாலதான் ஆகும் அப்படிங்கிறது தான். அதனால வந்து அதனாலதான் அந்த ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா இந்த பாடல்லையே ஆக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இதுல ரொம்ப அருமையா இருக்கு. அதனால அஹ், நம்ம எல்லாமே வந்து அதாவது இந்த இன்னைக்கு வந்து உத்தராயண காலம், சூரியன் வந்து வடதிசையை நோக்கி பயணிக்கிற காலம். இந்த உத்தராயண காலம் வந்து ரொம்ப புண்ணியமான காலம்னுவாங்க. அந்த நேரத்துல இந்த பாட்டை நம்ம வந்து சிந்திக்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுதான் என்- எனக்கு இன்னும் குரல் சரியான பிறகு அபிராமி அந்தாதி ஓதலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, மிக்க நன்றிங்க. ஆஹ் நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடேன் என்றும் காலை எழுந்து கருத்தறிந்தோதிடி ஞான தலைவனை நன்னுவர் என்றே என்றும் கூறிய திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்கள் அழகேசன் ஐயா, அர்த்தனாரி ஐயா, கௌரி அம்மா, கிருத்திகா அம்மா, விந்தியா அம்மா, சத்யநாராயண ஐயா அவர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த ஆனந்தன் ஐயா, செல்வகுமார் ஐயா, பவளமணி அம்மா, செல்வராஜ் ஐயா, சீனிவாசன் ஐயா, லட்சுமணன் ஐயா, தீனதயாளன் ஐயா, ராஜீவ் சிவா ஐயா அனைவருக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.